Audio Jungle.
வணக்கம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு அப்படின்றதுல ஒரு 5 ராசிக்கு முக்கியமாக ஒரு ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுதுங்க. அப்போ அது எந்த மாதிரியான ஒரு ராசிகள், ஏன் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்? இப்போ ராஜ வாழ்க்கை அப்படின்ற கொடுக்கக்கூடியது ராகு கேது அமைப்புகளுங்க. அப்போ அந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி 2026ஆம் ஆண்டு இருக்குங்க. அப்போ அந்த ராகு கேதுவோட பெயர்ச்சியால் ஒரு 5 ராசிக்கு கண்டிப்பாக நல்ல யோகங்கள் இருக்க போகுது, ராஜயோகம் இருக்க போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ ராகு கேதுவோட பயிற்சியை பற்றி ஏன் நம்ம இப்போ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்களாக பேசுகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வருடத்துக்கு மேலே ஒரு கிரகங்கள் ஒரே பாவகத்தில் இருந்து பலன்களை ஒரு மாறுபாடாக செய்யுது இல்லைங்களா? இப்போ சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் அப்படின்ற அமைப்புகள்லாம் ஒரு மாதம் ஒரு 45 நாள், 15 நாள் அப்படின்ற மாதிரி பயிற்சிகள் ஆகுது. அப்போ அது ஒரு பெரிய தாக்க அமைப்புகள் கொடுக்கறதில்ல நம்மளோட ஒரு ஜாதக அமைப்புக்கு. அப்போ இந்த சனி பகவானோட ஒரு பயிற்சி, குரு பகவானோட ஒரு பயிற்சி, அடுத்தபடியாக ராகு கேது பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பாவகத்தில் இருப்பாங்க. இப்போ தற்சமயம் உங்களுக்கு சிம்மம் அப்படின்றதுலையும் கும்பம் அப்படின்றதுலையும் இருக்காங்க. ஆக அப்போ அந்த ராகு கேதுவோட பயிற்சி கடகத்தில் கேதுவும் மகரத்தில் ராகுவும் வரப்போகிறாங்க. இப்போ இந்த பெயர்ச்சி தான் உங்களுக்கு எப்படியான ஒரு பலன்கள் இருக்குது அப்படின்றதானா நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ இந்த ராகு கேது மெயினாக நிறைய ஒரு கஷ்டங்கள் சிரமங்களை இந்த 2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே பல மாறுபாடான பலன்கள் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு பெரிய ஒரு சிக்கல் பிரச்சனைகள் லைஃப்பில் நிறைய சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போகிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகளை அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ பண ரீதியாக மோசடி அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏமாற்றம் அப்படின்ற விஷயங்கள் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. கடன் பிரச்சனைகள், சிக்கல் இப்படின்ற மாதிரியான அமைப்பு நிறைய பிரச்சனைகளை இந்த 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு யோகமான ராஜ வாழ்க்கை இருக்க போகுதுங்க. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகமாக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டில் நமக்கு ராகு கேது அமைப்புகள் இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது கடகத்துக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அடுத்தபடியாக உங்களுக்கு ராகு பகவான் ஒரு கும்பத்திலிருந்து உங்களுக்கு ஒரு மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாக இருக்கிறார். அதனால ஒரு அதிக நன்மைகள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான் ஒரு பெரிய ராஜ யோக அமைப்புகளை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு மாய பிம்பத்தையும் கொடுக்கும், பெரிய ஒரு யோகங்களையும் கொடுக்கும், நல்ல ஆன்மீக சிந்தனையையும் கொடுக்கும், அப்புறம் ஒரு ஆராய்ச்சி அப்படி ஒரு ஜோதிடம் அப்படின்றதுல ஈர்ப்பு அப்படின்ற விஷயத்தையும் கொடுக்கும். ஆக நல்ல நல்ல ஒரு விஷயத்துக்கெல்லாம் அந்த கேதுவும் ராகுவும் அப்படின்றது பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவங்க. அந்த மாதிரியான ஒரு கிரகங்கள் பயிற்சி அப்படின்றது நம்மளோட ஒரு இந்த கோச்சார பயிற்சி அமைப்புகளில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. 2026ஆம் ஆண்டு இறுதியில் உங்களுக்கு கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். அப்போ கடக ராகு கடக கேது அப்படின்ற அமைப்புகள் நல்ல ஒரு யோகா அமைப்புகளை செய்யக்கூடியதாகவும் இந்த 2026ஆம் ஆண்டு இருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற இந்த ராகு கேதுகளோட பயிற்சி இப்போ சொன்ன மாதிரியான கஷ்டமான தாக்கம், பிரச்சனைகள், சிக்கல் இதெல்லாம் இருந்துங்களா, இது எல்லாமே விடுபட்டு யோகமான காலமாக மாறப்போகுது. வெற்றிகளை குவிக்க போறீங்க, தொழிலில் வளர்ச்சி அடைய போறீங்க, பெரிய பணம் புகழ் அப்படின்றத அடைய போறீங்க. எல்லாருக்குமே ஒரு சிறப்பான யோகமான அமைப்புகளை கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு கொடுக்க போகுதுங்க. அப்போ எந்த ராசிக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரிஷப ராசி அன்பர்களே, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அனுகூலமான கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி சூப்பராக இருக்க போகுதுங்க. பலன்களை அள்ளி தரப்போகுது. ஆசைகள் உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. நீண்ட நாளாக ரொம்ப நாள் ஆசைகள் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு மனசுக்குள்ளேயே இருக்கும். அப்போ அந்த ஒரு ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உறவுகளிடையே அன்பு, புரிதல், பாசம் அப்படின்றது அதிகரிக்க போகுதுங்க. பொருளாதார நிலை அப்படின்றது மேம்பட போகுது. ஏதாவது பயணங்கள் மூலம் உங்களுக்கு வருமானம், நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். அப்போ கேது கடகத்தில் நுழைவதனால குடும்பத்தில் ஒரு பிணைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக வலுவாக இருக்கும் அப்படின்றதான். ஆக உங்களோட கவர்ச்சி உடல் அப்படின்றதுலையும் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்லிமாக இருக்கிறது, நல்ல ஒரு உடல் அழகு வனப்பு பெறுறது, அந்த மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. இந்த காலத்தில் ஒரு பெருமளவு பொருளாதாரத்தில் பணம் அப்படின்றது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, அற்புதமாக பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் அனுகூலமாக இருக்குது. பயணங்கள் மூலம் சூப்பராக பெரிய அளவு பணம் சம்பாதிக்க போறீங்க. வெயிட் பண்ணி பாருங்க. 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்க சூப்பரான அனுகூலமான ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு.
Audio Jungle.